அஸ்வெசும திட்டமானது, நலன்புரி திட்டமானது முன்னைய அரசாங்கத்தினாலே முன்வைக்கப்பட்டு இன்று எமது அரசாங்கத்தினாலே திருத்தங்கள் மேற்கொண்டு நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்றதான ஒரு அஸ்வெசும திட்டம் தான் இது. காரணம், அஸ்வெசும நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் பதவியேற்கும் காலத்திலே அஸ்வெசும என்ற ஒரு வேலை திட்டத்தின் நிமித்தம் கிடைக்கப்பெற வேண்டிய நபர்களுக்கு கிடைக்காமலும் கிடைக்க கூடாதவர்களுக்கு கிடைக்கின்றதும் பல முரண்பாடுகள் கொண்ட பல போராட்டங்கள் நிறைந்த மிகவும் குளறுபடியான ஒரு திட்டமாகவே இந்த அஸ்வெசும திட்டம் இருந்தது. அதை நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் வந்து அதற்கான ஒரு திட்டமிடல் குழுவை நிர்ம நிர்ணயித்து அவர்கள் மூலம் சரி செய்து இன்று தகுந்தவர்களுக்கு அதனை கொடுப்பதற்கான வேலை திட்டங்கள் படிப்படியே நடந்து கொண்டு போகின்றிருக்கிறது. காரணம், எத்தனையோ கிடைக்கப்பெற வேண்டிய வறியவர்கள், மிகவும் வறியவர்களாக இருக்கின்றவர்கள், ஏழைய ஏழைகளுக்கும் கிடைக்காமல் இருக்கிறது. விசேடமாக எடுத்துக்கொண்டால் மலையக பகுதிகளிலே கட்டாயமாக கிடைக்கப்பட வேண்டியவர்களுக்கு கூட கிடைக்காத இந்த அஸ்வெசுமையானது எங்களுடைய அரசாங்கத்தின் பின்புதான், இந்த அரசாங்கம் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததன் பின்பாகத்தான் இந்த வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அஸ்வெசும நலன்புரி வேலை திட்டமானது விசேடமாக இது வறியவர்களை கொண்டு நடத்துவதாக அல்ல, அவர்களை பலப்படுத்தி அவர்களை அந்த நிலையிலிருந்து, அந்த வறுமை கோட்டிலிருந்து வெளி கொண்டு வெளிக்கொண்டு வந்து அவர்களை பலப்படுத்துவதான ஒரு வேலை திட்டமாக தான் எங்களுடைய அரசாங்கத்தின் மூலம் செய்வதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இதை சரி செய்து கிடைக்கப்பெற வேண்டிய நபர்களுக்கு சரியான விதத்தில் கிடைப்பதற்கான வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காக அந்த சபையினூடாக வேலை திட்டங்கள் நடைபெ நடைபெ நடைபெற்றுக் கொண்டிருப்பதோடு எல்லா கொடுப்பனவுகளும் விசேடமாக முதியோர் கொடுப்பனவுகளாக இருக்கட்டும், அதே போல அங்கவீனர்களுக்கான கொடுப்பனவுகளாக இருக்கட்டும், அதே போல பாதிக்கப்பட்டவர்கள் எல்லா கொடுப்பனவு கொடுப்பனவுகளும் முன்னைய அரசாங்கத்தை விட இம்முறை அதிகரித்திருக்கிறது. விசேடமாக நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைத்த இடங்களிலே இன்று பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து முதியோர் கொடுப்பனவை கூட்டியிருக்கிறோம். அதே போல சிறுநீர் சிறுநீரகத்தினாலே பாதிக்கப்படுகின்றவர்கள், அதே போல நோயாளிகளுக்கு அங்கவீனர்களுக்கு கொடுக்கின்ற கொடுப்பனவுகள் கூட்டப்பட்டிருக்கிறது. விசேடமாக இன்று அனர்த்தத்துக்கு உட்பட்டவர்களாக இருக்கட்டும், அதே போல பாடசாலைக்கு போகின்ற பிள்ளைகளுடைய வருமானம் குறைந்த குடும்பங்கள் என்ற ரீதியிலே அஸ்வெசும எல்லாம் பெறுகின்றவர்கள் குடும்பங்களை மிகவும் நாங்கள் அவதானமாக பார்த்து அந்த ப குடும்பங்களிலே இருக்கின்ற பிள்ளைகளுக்கான கொடுப்பனவுகளை கூட ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகளை கொடுத்தோம். அதே போல பாதணிகள் கொடுக்கின்ற எல்லா விடயங்களிலுமே இந்த குறைந்த வருமானம் பெறுகின்ற அவர்களை குறித்து நாங்கள் அதிக அக்கறை செலுத்தி அவர்களை அந்த நிலையிலிருந்து மேற்கொள்வதற்கான வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் இதெல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த அஸ்வெசும வேலை திட்டமானது இதிலே நாங்கள் மாற்றத்தை கொண்டு வருவதற்கான காரணம் எங்கள் மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும். அதுதான் விசேடமாக இன்று எங்களுடைய எனக்கு முன்பதாக பேசின எதிர்க்கட்சி தலைவர் கூறினது போல கல்வியிலே மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் கல்வியிலே மிகவும் வரி வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கின்றவர்களுக்கு இந்த கல்வி சரியாக போய் கிடைக்காததினால்தான் இவ்வாறான பண உதவிகளை செய்து அந்த பிள்ளைகளுடைய கல்வி நடவடிக்கைகளை நாங்கள் கூட்டுவதற்கான வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இன்று வரைக்கும் எங்களுடைய கல்வியிலே காணப்படுகின்ற மனனம் செய்து ஒப்புவிக்கின்ற கல்வி திட்டத்தின் நிமித்தம் தான் இன்று வரை நாங்கள் பயிற்று பயிற்றப்பட்டு நாங்களும் வந்த இந்த கல்வியில் ஏற்பட்ட பிள்ளையான வழிநடத்தல் நிமித்தம் தான் இன்றும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த போராட்டத்தை. அதை இந்த எங்க எங்களுக்கு பின்பதாக வருகின்ற எதிர்கால சந்ததியினருக்கு, எங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறந்ததொரு கல்வி முறையை கொண்டு வர வேண்டும். அவர்களுடைய எதிர்காலத்தை முகம் கொடுக்கின்ற, எதிர்காலத்திலே பல நாடுகளோடு பல நாட்டின் தொழில்நுட்பங்களோடும் எல்லாவித காரியங்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய தர்க்கத்தோடு முகம் கொடுத்து போராடி முன்னேறக்கூடிய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு தொழில் ரீதியான புதிய எங்களுடைய புதிய கல்வி சீர்திருத்தத்தின் மூலம்தான் நடைபெறும். இதை செய்வதற்கு ஒரு சில பிள்ளைகள் இருக்கலாம். பிள்ளைகளை சுட்டி காட்டி அதன் நிமித்தம் எங்களுடைய பிரதமரை பதவியில் இருந்து விலக வேண்டும் என்று சொன்னார்கள். அது இதெல்லாவற்றிற்கும் காரணம் இதன் கிடைக்கின்ற பிரதிபலன் பெரிதொரு மாற்றம். இவர்களால் செய்ய முடியாததை எங்களுடைய அரசாங்கம் வந்து எங்களுடைய சமூகத்திற்கும் எங்களுடைய மக்களுக்கும் செய்யும் போது இனி இவர்களுடைய எதிர்காலம் முற்று முழுதாக நிற்க போகின்ற என்ற ஒரே பயத்தின் நிமித்தம்தான் இன்று கலங்கி போய் பல பல வதந்திகளை மாத்திரம் சொல்லிக்கொண்டு அவற்றை நிற்பாட்டுவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையான நோக்கம் அதல்ல. இந்த கல்வி சீர்திருத்தமானது எமது சமூகத்திலும் எமது நாட்டிலும் எமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பாரிய ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ண போகின்றது. அதே போலதான் எங்களுடைய இந்த வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கின்ற இந்த மக்களுடைய வாழ்வியலும் மாறும். நாங்கள் ஆதாரம் கொடுத்து நிவாரணங்களை கொடுத்து கையேந்துகின்ற சமூகம் மாறி தங்களுடைய
ගරු මන්ත්‍රීතුමිය, තව විනාඩි දෙකයි.
Thank you. தங்களுடைய தொழிலையும் தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு சமூகத்தை நாங்கள் கட்டியெழுப்புவதற்கான அடித்தளம் தான் இந்த கல்வி சீர்திருத்தத்தின் நிமித்தம் போட போகின்றோம். இனி வருகின்ற எதிர்காலத்திலே இவ்வாறான நிவாரணங்களை பெற்றுக்கொண்டு தொழில் இல்லாமல் போராடி கொண்டிருக்கிற சமூகம் போய் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களை அமைத்துக் கொள்ளக்கூடிய சீரான ஒரு சமூகம் உருவாகுவதற்கு தடைக்கல்லாக இருக்க வேண்டிய அவர்கள் விசேடமாக இன்று எதிர்க்கின்றவர்களுக்கு காரணம் வறுமை கோட்டிற்கு கீழே மக்கள் இருக்கும் போது, கல்வியிலே வறுமைய வறுமை நிலையில் இருக்கும் போது அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டு நிறைவேற்றிக் கொள்ளலாம். பொய்களை கூறி வாக்கு வாக்குறுதிகளை கூறி மக்களை வாழ வைக்கலாம் என்று ஏமாற்றலாம். அந்த ஏமாற்றம் மாறும். இந்த கல்வி திருத்தத்தின் மூலம் கல்வியிலே மாற்றத்தை உருவாக்கும் போது பிள்ளைகள் தெளிவான நிலைக்கு வரும் போது இந்த மாற்றிக்கொண்டு ஏமாற்றிக்கொண்டு இருக்கின்ற அரசியலும் மாறி போகும் என்ற பயத்தில் தான் இன்று இதற்கெல்லாமே எதிராக நிற்கின்றன. எனவே நாங்கள் இந்த அஸ்வெசும வேலை திட்டம் மாத்திரமல்ல, இந்த கல்வி சீர்திருத்தத்தில் மாற்றத்தை உருவாக்கி இவர்கள் அன்று சொன்னதை விட இன்று மாற்றத்தை மாற்று கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிற எதிர்கட்சிகளுக்கும் நாங்கள் எடுத்த எந்த முடிவிலும் ஒரு மாற்றம் செய்வதில்லை. அதை அப்படியே எல்லாவற்றையும் முன்னெடுத்து கொண்டு போவோம். விசேடமாக அதையும் தாண்டி தேசிய மக்கள் சக்தியாக எங்களுடைய ஆட்சியாக ஆட்சியிலே சொன்ன ஒவ்வொரு விடயமும் விசேடமாக அடுத்த மாதம் எமது மலையக மக்களை நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒருத்தியாக நாங்கள் சொன்னோம், மலையக மக்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுப்போம். எந்த விதமான போராட்டங்களும் இன்றி அவர்களுக்கு சொன்ன அதே பொருத்தனையை அடுத்த மாதம் பத்தாம் தேதி ஆகும் போது அவர்கள் தங்களுடைய கைகளிலே வாங்கும் போது தெரியும் நாங்கள் சொன்னதை செய்தவர்கள் என்று.
අවසන් කරගමු ගරු මන්ත්‍රීතුමිය.
எனவே மலையக மக்களாக இருக்கட்டும், இலங்கையில் இருக்கின்ற அனைத்து மக்களும் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம்தான், தேசிய மக்கள் சக்தியாக நாங்கள் சொன்ன எல்லா விடயங்களிலுமே உண்மைத்துவம் இருந்தது.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමිය.
மலையக மக்களுடைய வாழ்க்கையிலும் எமது பிள்ளைகளுடைய கல்வி சீர்திருத்தத்தின் மூலம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை உருவாக்குவதே எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
ස්තුතියි ඔබතුමියට.